ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எத்தனையோ சூப்பு வந்து குடிச்சிருக்கிறோம். வெஜ்ஜு சூப்பு, மஷ்ரூம் சூப், இந்த மாதிரி வந்து நிறைய சூப் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சூப் குடித்தா நம்மளுக்கு வந்து உடலில் எந்த வியாதிகளும் வராது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது வல்லாரைக்கீரை சூப்பு தான். இந்த வல்லாரைக்கீரை சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப மெடிசினல் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. இது ஞாபக சக்திக்கு மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் வல்லாரை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே எங்கள் வீட்டு தொட்டிலேயே வல்லாரைக்கீரை வந்து வச்சுருக்கிறோம். அதில் தேவையான போது ஒரு கைப்பிடி வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இன்றைக்கி ஒரு கைப்பிடி தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லீஃப் மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடவே வந்து நிறைய இருக்குது குட்டி குட்டி லீஃப், அது வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். இந்த வல்லாரைக்கீரை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சூப்பு வச்சு கொடுக்கலாம், துவையல் இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு போது. ஒரு இங்கே வந்து நான் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு இலைகள் தான் கட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து தூதுவளையும் வச்சுருக்குறோம். அது அடுத்தது வந்து ஒரு சூப். அந்த இலைகள் எல்லாம் வெயிலுக்கு மாறி இருக்குது, அதனால் நான் வந்து அதை பறிக்கலை. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். துளசி எல்லாமே ஒரே தொட்டியில் வந்திருக்குது. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து நம்ம அலசியாச்சு. இப்போ வந்து ரஃப்பாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வல்லாரைக்கீரை அப்படின்னா குழந்தைகளுக்கு ஞாபக சக்திக்காக சூப்பு வச்சு கொடுப்போம், துவையல் கொடுப்போம். ஆனால் வந்து இது ரத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரத்த சோகைக்கும் கூட இந்த சூப்பு வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் தோல் சம்மந்தமானதுக்கு குடிக்கலாம். இப்போது ஒரு இடிகல்லில் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துட்டேன். அது கூட மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இங்கே வந்து நம்ம கீரை வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கிற ஒரு கடாயில் கொதிச்சுட்டு இருக்கும்போது அந்த கீரையை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இடித்து வச்ச வெங்காயம், பூண்டு, மல்லி, சீரகம் இடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்திட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்தி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது, உங்களுக்கே தெரியும். எந்த கீரையாக இருந்தாலும் மூடி வைக்காமல் தான் சமைக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த சாரெல்லாம் அதில் இறங்கணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, க்ரீனிஸாக வந்திருக்கோம். நல்லா வந்து அந்த சாறு எக்ஸ்ட்ராக்டை வந்து வந்தாச்சு. இப்போது ஃபைனலாக வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திருக்கிறேன். ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பு வந்து ரெடி ஆயாச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நம்ம ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வடிச்சிட்டோம். அருமையான சூப்பு வந்து தயாராயாச்சு. இது வந்து நல்லா கசக்காது. நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கே விரும்பி குடிப்பாங்க. குழந்தைகளுக்கு வந்து ரசத்துக்கு பதிலாக சாதத்தில் இது ஊற்றி நீங்கள் வந்து கொடுத்து பழக்கலாம். இப்போ நம்ம பெரியவங்களாக இருந்தால் டம்ளரில் ஊற்றி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் குடிக்க வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், அவ்வளோ ஒரு சத்துக்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். தோல் சம்மந்தமானது, நரம்பு நரம்பு சம்பந்தமான வியாதிகள் போகும். அதுக்கப்புறம் இந்த வெயில் காலத்தில் கண் எரிச்சலாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கும் கூட நம்ம இதையே குடிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.